தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் chennaivastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு வெற்றியே. கேரளா டைப் அந்த ஓடுகளை வேய்ந்து ஒரு கோம்பை, ஒரு கூரைகளில் கோம்பை அமைப்பை அமைத்துக்கொண்டு ஒரு அழகான ஒரு கட்டிடங்களை கட்டுகிற நிகழ்வு ஒரு கலை அம்சம் புரிந்த வீடாக நிறைய இடங்களில் ஒரு அழகாக இருக்கும், பார்ப்பதற்கு அழகாக இருக்கும் என்பதற்காக ஒரு போர்ட்டிகோ அமைப்பை ஏற்படுத்தி வீடுகள் கட்டுவார்கள். அப்படி கட்டுகிற பொழுது அது ஒரு வகையில் வாஸ்து ரீதியாக குற்றமாகத்தான் என்னால் பார்க்கப்படுகிறது. இப்போ அந்த குற்றங்களை நம்ம எப்படி சரி செய்ய முடியும், அதை எங்கு அதை அமைத்து கொண்டால் நல்லது என்கிற ஒரு விதி இருக்கிறது. அனைத்து திசைகளிலுமே அந்த கட்டிடங்களை அமைக்கலாம் என்று சொன்னால் தாராளமாக அமைக்கலாம். இருந்தாலும் வடக்கு பார்த்த வீடுகளுக்கு அது சரியான ஒரு முறையில் பொருந்தும். அப்படி அமைக்கின்ற பொழுது வாஸ்துவோட விதிகள் மிக மிக முக்கியம். எப்படி என்று சொன்னால் இந்த வரைபடத்தில் பாருங்கள். எப்பொழுதுமே ஒரு வீடு இருக்கிறது, அந்த வீட்டை பொறுத்தளவில் அந்த வீட்டோட அமைப்பு இது முழுக்க முழுக்க வீடு, நம்ம இருக்கக்கூடிய வீடு, கிச்சன் இருக்கிறது, படுக்கை அறை இருக்கிறது, அதே போல் அடுத்தது வரவேற்பறை ஒரு சிட் அவுட் இருக்கிறது. இது முழுக்க முழுக்க டைனிங் ப்ளஸ் ஒரு ஹால் என்று வைத்துக்கொள்ளலாம். இது வரண்டா வைத்துக்கொள்ளலாம். இது டைனிங், கிச்சன், ஸ்டோர். இது பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். இது இந்த இடத்துல நமக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட், அடுத்தது ஒரு ஸ்டேர் கேஸ் என்கிற ஒரு அமைப்பு. இது ஒரு வாஸ்து ரீதியாக சரியான முறையில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸிங். இது டாய்லெட் பாத்ரூம், இது பெட்ரூம் செகண்ட். இது ஒரு சரியான அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு இல்லமாக பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த படுக்கை அறைக்கு வருகிற பகுதி இந்த டைனிங்லேருந்து நம்ம உள்ளே வந்துக்கலாம். இது சென்ட்ரல் ஓப்பனில் வந்துட்டோம், நம்ம வரண்டாலேருந்து உள்ளே வந்துக்கலாம். இது எல்லாமே ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய இந்த வீடு. இந்த வீடுகளில் நம்ம வடக்கு பாய்த்த அமைப்பில் இருக்கும். இந்த இடத்துல கேரளா போர்ட்டிகோ அமைப்பு நிறைய பேர் போட்டிருப்பாங்க. எப்படி போட்டிருப்பாங்கன்னா, இது மத்திய பாகம், இந்த இடத்துல இப்படி ஒரு கூரை, கேரளா டைப்பில் கூரை வைந்த ஒரு வீடுகள் இருக்கும். இது முழுவதுமாக ஒரு போர்ட்டிகோ போட்டிருப்பாங்க. இந்த சரிவுகள் இருக்கும், இந்த சரிவுகள் இருக்கும். ஓடு கேரளா ஓடு வைந்த வீடுகளாக இருக்கும். இப்போ இந்த அமைப்பில் நம்ம தவறுகள் இல்லாமல் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த வீட்டோட அமைப்பு, இந்த வீட்டோட உயரம், இப்போ இந்த கேரளா டைப்போட அந்த உயரம் என்பது மிக மிக முக்கியம். இப்போ இந்த உயரத்தை நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். இந்த உயரம் என்பது இது குற்றம் இல்லாமல் செய்யணும்னு சொன்னால் இந்த கோம்பைகள் இந்த ரூப்போட லெவலுக்கு போகக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்க, இந்த பேரப்பட் வால்வு கட்டியிருப்போம், அதாவது சுற்றுச்சுவர் கைப்பிடி சுவர் கட்டியிருப்போம், அந்த சுவருக்கு இறங்கி தான் இருக்குது, தவறு கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் எடை என்கிற கான்செப்டில் உயரம், கைப்பிடி சுவர் உயரமாக இருக்குல்லவா, அதுக்கு இணையாக தானே அது உயரமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வாதங்கள் இருக்கிறது. இருந்தாலும் இந்த எடை என்கிற ஒரு நிகழ்வு தான் முக்கியமே தவிர இந்த சுவர் பேரப்பட் வால்வு நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ இந்த மாதிரி இடங்களில் தரைத்தளது, இந்த கோம்பை உயரம் என்பது இந்த தரைத்தளத்தை விட உயர்ந்து விடும், அதனால் அதை தவிர்க்க வேண்டும். இதை சரியாக நம்ம அமைக்கணும்னு சொன்னால் எப்படி செய்யணும்னா, இந்த வீட்டோட இந்த மெயின் டோர் இங்கே இருக்கும், மெயின் டோர் இந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்துலேருந்து இந்த தரைத்தளத்துக்கு உயரம் பார்த்தீங்கன்னா 1.25 அடியிலேருந்து 1.5 அடி இருக்கும். இப்போ அந்த 1.5 அடியை நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. இந்த கூரையோட லெவல், இந்த கூரையோட இந்த வீட்டோட கூரையோட லெவலை நீங்கள் ஒரு 12 அடி வைத்துக்கொள்ளுங்கள். 12 அடி, 12.5 அடி. இந்த இடத்துல மணி அடியெல்லாம் கொண்டு வர வேண்டாம், தேவையும் இல்லை. மணி அடி வந்து 10 அடி நல்ல அளவு, 11 அளவு விட்டால் 16 தான். இப்போ 12 போடலாமா 12 போடலாமான்னு அந்த கேள்வி தேவையில்லாத கேள்வி. தாராளமாக நீங்கள் 12.5 அடி அமைத்துக் கொள்ளும் பொழுது 12 + 1.5 14 அடிகள் உயர்ந்துவிடும். 14 அடி உயரும் பொழுது இந்த கோம்பையோட உயரம் இந்த மேல் மாடியோட மேல் தளத்தோட உயரம் ஒரே லெவலில் இருக்கிறது போல். இப்போ இதுவும் 14 அடி நம்ம உயரப்படுத்திட்டு அந்த சரிவுகளை நம்ம வந்து ஒரு 10 அடி லெவலுக்கு நம்ம கீழே கொண்டு வரும்பொழுது அது ஒரு யோகத்தை செய்கிற ஒரு அமைப்பாக கேரளா டைப் ஒரு கட்டிடமாக இருக்கும். இதனை செய்யாமல் நீங்கள் செய்யும் பொழுது அது வாஸ்து ரீதியாக தவறாக முடிந்துவிடும். இந்த இடத்துல நம்ம 12 அடி உயரப்படுத்த முடியாது, 12 அடி உயரப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இறக்கி போட்டிங்கன்னா வாஸ்து ரீதியாக தவறாக முடிந்துவிடும். அந்த தவறுகளை இந்த கேரளா டைப் ஒரு மஞ்சின்னு சொல்லுவாங்க அதையே, கேரளா டைப் கூரைகளை வேய்ந்த ஒரு கட்டிடங்களை நீங்கள் போர்ட்டிகோ அமைப்பை ஏற்படுத்தும் பொழுது முக்கியமாக வீட்டோட உயரம் நிச்சயமாக ஒரு 12 அடிக்கு மேலாக இருக்க வேண்டுமே தவிர 10 அடி லெவலில் இருந்தால் இந்த கட்டிட அமைப்பு இந்த வீட்டிற்கு குற்றமாக முடிந்துவிடும். அந்த செயலை எக்காரணம் கொண்டும் செய்ய வேண்டாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.